மருத்துவ உலக நேயர்களுக்கு வணக்கம். சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு காரணத்தின் அடிப்படையில் தான் அந்த பெயர் வந்திருக்கும். அந்த மாதிரி தான் கண்டத்தில் கழுத்தில் ஏற்படக்கூடிய எல்லா நோய்களுமே வேரோடு அறுக்கக்கூடிய மூலிகை, அதனால தான் கண்டங்கத்திரி அப்படின்னு பெயர் வந்தது. பொட்டானிக்கல் நேம் சோலானம் சொரட்டன்ஸ். இது கண்டத்தில் ஏற்படக்கூடிய கபம் சார்ந்து வரக்கூடிய நோய்கள், குரல் கம்மல், சைனசைட்டிஸ், ஆஸ்மா உள்ளிட்ட நோய்களுக்கும் தைராய்டு பிரச்சனைகளுக்கும் கண்டத்தில் ஏற்படக்கூடிய கட்டி, கழலைகள் இதற்குமே சிறந்த மூலிகையாக இந்த கண்டங்கத்திரி இருக்குது. ஸோ ஆஸ்மா ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு கண்டங்கத்திரி புகையை சுவாசிக்கலாம். இது வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படக்கூடிய புகை மருத்துவம். கண்டங்கத்திரி லேகியமாகவும் கப நோய்களுக்கு நம்ம பயன்படுத்திட்டு வரோம். அதே மாதிரி பற்களில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய்களை குணப்படுத்துவதற்கு பற்பொடிகளில் கண்டங்கத்திரி ஒரு முக்கிய மூலிகையாக சேருது. நன்றி.